12 ராசி நேயர்களுக்காக இந்த தை மாதத்திற்காக பிரபஞ்சம் சொல்லக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்னன்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும். உங்க வாழ்க்கையிலுமே எல்லா விதமான அப்டக்கல்ஸும் கிளியர் ஆகி எல்லா விதமான பாசிபிலிட்டிஸும் உங்க வாழ்க்கையில வந்து செழுமையான மாதமா இது இருக்கணும்னு நானும் என் பிரபஞ்சத்துக்கிட்டையும் எல்லா வல்ல இறைவன்கிட்டையும் வேண்டிக்கிறேன். ஸோ இந்த மாதத்திற்காக முதலாவதாக மேஷ ராசி நேயர்களுக்கு தை மாதத்திற்கான ரீடிங்ஸ் என்ன வருது, என்ன ப்ரெடிக்ஷன்ஸ் சொல்றாங்க அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்காக இந்த மாதம் வந்திருக்கிறது அழகான 6 ஆஃப் கப்ஸ். ஸோ நீங்கள் வந்து எந்த இடத்துலலாம் தோத்துட்டேன்னு நினைக்கிறீங்களோ, எந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்காம போயிடுச்சு, நான் ஏதோ ஒரு இடத்துல நான் போட்ட எஃபர்ட்க்கு ரிசல்ட்டே கிடைக்கல, இத்தனை நாளாக என்கிட்ட நியாயம் இருந்தும் கோர்ட் கேஸ்க்கு நான் போயிட்டு இருக்கேன், என் பக்கம் நியாயமே வரமாட்டேங்குது, வேலை செய்கிற இடத்துல என்கிட்ட நான் எல்லா எஃபர்ட்ஸும் போட்டுட்டேன், ரிலேஷன்ஷிப்லேயும் நான் எல்லா எஃபர்ட்ஸும் போட்டுட்டேன், எனக்கு ஈகோ அதிகம் தான் நான் ஒத்துக்கிறேன், ஆனால் அந்த ஈகோ வந்து என்னுடைய பார்ட்னருக்காக நான் கம்மி பண்ணிட்டேன், ஆனாலும் அவங்க என்னை புரிஞ்சுக்கல, இந்த மாதிரியான கேள்விகள் உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா மேஷராசி நேயர்களுக்கு கண்டிப்பா நீங்க இந்த மாதம், இந்த தை மாதம் நீங்க ஒரு சக்சஸை எல்லா இடத்துலையுமே நீங்க பார்க்க போறீங்க. குறிப்பா இந்த கோர்ட் கேஸ், போலீஸ் ரிலேட்டடான இஷ்யூஸ்ல நீங்க பார்க்கக்கூடிய தோல்விகளுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும். நீண்ட நாட்களா இருந்திருக்க பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்க போகுது. அடுத்ததா ரிஷபராசி நேயர்களுக்கு பிரபஞ்சம் சொல்லக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். இந்த தை மாதத்திற்காக பிரபஞ்சம் சொல்லக்கூடிய ஆசீர்வாதமானது, ஸோ இதுல பார்க்கும் பொழுது 7 of cups. 7 of cups போது சரியான கப்பை நீங்க சூஸ் பண்ணணும். தவறான கப்பை சூஸ் பண்ணீங்கன்னா தவறான விஷயங்கள் தான் நடக்கும். ஸோ உங்க இன்ட்யூஷனை பிலீவ் பண்ணுங்க. உங்க இன்ட்யூஷன் சொல்ற விஷயத்த பிலீவ் பண்ணி அதை கையாளுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வேலை தேடிட்டு இருக்கீங்க அல்லது ஒரு வேலையில இருக்கீங்க, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்கு, எதை சூஸ் பண்றதுன்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில இருக்கும் பொழுது கரெக்டா உங்க இன்ட்யூஷன் என்ன சொல்லுதோ அதன்படி நடந்துக்கோங்க. வெளியில இருக்க பர்சன், அவுட்டர்ல இருக்க பர்சன் சொல்றத நம்பாதீங்க, அதன்படி செயல்படாதீங்க. இந்த மாதமானது உங்களுடைய கைடன்ஸ் ஆனது உங்க இன்ட்யூஷன் மட்டும்தான். நம்ம நிறைய நேரங்கள்ல ரிஷபராசி நேயர்களுக்கு சொல்லியிருக்கோம், நீங்க வந்து ஒரு கைடன்ஸை வாங்கிக்கோங்கன்னு சொல்லியிருக்கோம். ஆனா இந்த மாதமானது நீங்களே வந்து அதை கரெக்டா சூஸ் பண்ணா மட்டும்தான் சரியான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும். அடுத்ததா மிதுன ராசி நேயர்களுக்கு பிரபஞ்சம் சொல்லக்கூடிய ஆசீர்வாதமானது, ஸோ மிதுன ராசி நேயர்கள் நிறைய பேர் வந்து இதை பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு புது வரவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, புது ப்ராஜெக்ட்ஸ் பண்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, புது தொழிலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னும் பொழுது ஒரு அபண்டன்ஸ் உங்களுக்கு வரப்போகுது. நீங்க இப்போ ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த பேஷனேட்டடா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னும் பொழுது அதுல ஒரு சக்சஸ் கிடைக்க போகுது, ஒரு நல்ல ஒரு பாசிபிலிட்டிஸ் கிடைக்க போகுது, ஒரு அபண்டன்ஸ் வரப்போகுது.
குழந்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க போது கண்டிப்பா அந்த குழந்தை அப்படின்ற அந்த விஷயத்துக்கான முயற்சிகள் நீங்க எடுக்க போறீங்க. ஒரு குழந்தைய வரவேற்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ அடுத்ததா கடகராசி நேயர்களுக்கு யூனிவர்ஸ் சொல்லக்கூடிய கார்டு என்னன்னு நம்ம பார்த்தோம்னா நைட் ஆஃப் பென்டக்கல்ஸ். ஸோ பணத்துக்காக நீங்கள் கொஞ்சம் சஃபர் ஆகிட்டு இருக்கீங்க. பணம் எனக்கு வேணும்னும் பொழுது அந்த பணம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் வரும், பட் ஸ்டேபிளாக இருக்கும். அந்த பணம் உங்ககிட்ட வர பணம் ஸ்டேபிளாக இருக்கும், உங்களை விட்டு போகாது. பட் கொஞ்சம் எஃபர்ட் போட்டு எது இருந்தாலும் பண்ண வேண்டிய ஒரு மாதமாக இது இருக்க போகுது. உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக வேண்டிய மாதமாக இது இருக்க போகுது. தன்னிச்சையாக முடிவு எடுக்கிறத இந்த மாதம், இந்த தை மாதம் நீங்கள் தன்னிச்சையாக முடிவு எடுக்க போறீங்கன்னா அது கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுன் கொடுக்கக்கூடிய ஒரு எனர்ஜியாக தான் இருக்கு. ஸோ மிச்சது எல்லாமே பாசிபிலிட்டிஸோட போகும். பட் இந்த மாதமானது நீங்கள் தன்னிச்சையாக எந்த முடிவும் எடுக்காதீங்க. ஒரு கைடன்ஸோட நீங்கள் இந்த முடிவுகளை எடுங்க. அடுத்ததா சிம்மராசி நேயர்களுக்கு இந்த தை மாதத்திற்கான பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு ஹாப்பி மூமெண்ட்ஸ் லைஃப்ல வரும். ஆழம் தெரியாதவன் காலை விட்ட மாதிரி கதைன்னுவாங்க. எதையுமே ஆழம் தெரியாம போய் அதுல மாட்டிக்காதீங்க. நீங்க உங்களுக்கே வந்து நிறைய விஷயங்கள் தெரியும், உங்களுக்கு மற்றவங்க சொல்லணும்னு அவசியமே கிடையாது. அந்த ஈகோவை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அடமெண்டா இருக்காதீங்க எந்த விஷயத்துலயுமே, கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா இருங்க. அடமெண்டா இருந்து ஒரு விஷயத்த காரியத்தை நான் சாதிக்க முடியும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதம் அதெல்லாம் உங்களுக்கு கை கொடுக்காது. ஏன்னா நேச்சுரலாவே உங்களுடைய கேரக்டரே அப்படிதான் இருக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு போங்க. இந்த மாதம் தை மாதம் உங்களுக்கு நல்ல சிறப்பான மாதமா இருக்கும். எந்த இடத்துல ஃபிளெக்சிபிளா இருக்கணுமோ அந்த இடத்துல கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா இருங்க. அடுத்ததா கன்னிராசி நேயர்களுக்கு பிரபஞ்சம் சொல்லக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்ன இந்த தை மாதத்திற்காக அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ பிரபஞ்சம் சொல்லக்கூடிய ஆசீர்வாதமானது இதுதான். முதல்ல மேஷ ராசிக்கு சொன்ன மாதிரி தான். இத்தனை நாளா உங்களுக்கு பண கஷ்டம் கண்டிப்பா இருந்திருக்கும் கன்னிராசி நேயர்களுக்கு. உங்க பணம் என்பது நீங்க அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பீங்க. உங்க பணத்தை மத்தவங்க அனுபவிச்சிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் மணி ரிலேட்டட் இஷ்யூஸ்லாம் நீங்க ஒரு தெளிவுக்கு வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்க போகுது. அடுத்ததா ரிலேஷன்ஷிப்ல நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸை பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு தெளிவான மனநிலை வரத்துக்கான ஒரு மாதமா இது இருக்காது. எல்லா விதமான சோர்ஸ் ஆஃப் ப்ராப்ளம்ஸ்லையும் வச்சுக்கலாம் நம்ம. ரிலேஷன்ஷிப்பை, வேலை, எல்லா இடத்துலையுமே ஒரு தெளிவு வரக்கூடிய மாதமா இருக்குது. உங்களுக்கு வெற்றி வரக்கூடிய மாதமா இருக்கு. ஸோ கரெக்டாக சேனலைஸ் பண்ணி கரெக்டாக இதை நீங்கள் டேப் பண்ணி உங்களுடைய லைஃப்ல இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. எதெல்லாம் இக்னோர் பண்ணணுமோ அதெல்லாம் இக்னோர் பண்ணுங்க. எதெல்லாம் அவாய்ட் பண்ணணுமோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. எதெல்லாம் வாழ்க்கையில இன்வைட் பண்ணணுமோ அதெல்லாம் இன்வைட் பண்ணுங்க. உங்க பர்சனல் லைஃப்ல உங்களுக்கு புரியும். ஸோ நீங்க அதை வச்சு நீங்க அதை அப்படியே டேப் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததா துலாம் ராசி நேயர்களுக்கு பிரபஞ்சம் சொல்லக்கூடிய ஆசீர்வாதம் என்னன்னு நம்ம பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு கிங் ஆஃப் கப்ஸ்.
துலாம் ராசி, நீங்க உங்களுடைய இமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய மாதம் இது. இமோஷ்னலாக கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும், கொஞ்சம் பேலன்சிங்காக இருக்கணும். இமோஷ்னலாக நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா மிச்சது எல்லாமே கண்ட்ரோல் ஆகிடும். ஃபஸ்ட்டு புதுசாக யாருன்னா ஒரு நபர் உங்கள் வாழ்க்கையில் இருக்காங்கன்னும் பொழுது அந்த நபரை இன்னும் கொஞ்சம் டைம் கொடுத்து நம்புங்க. குவிக்காக நம்பி குவிக்காக அடிபடாதீங்க. ஒரு ஜட்ஜ்மெண்ட்குள்ளே போகாதீங்க. டக்குன்னு குவிக்காக ஜட்ஜ்மெண்ட்குள்ளே போகாதீங்க. இந்த பர்சன் பார்த்துட்டேன் அவ்வளோதான், இவங்களோட கேரக்டர் இப்படி தான் இருக்க போகுது அப்படின்ற அந்த ஜட்ஜ்மெண்ட்குள்ளே போகாதீங்க. உங்களுடைய இமோஷன்ஸை பேலன்ஸ்டாக வச்சுக்கோங்க. எந்த இடத்துல கோவப்படணுமோ அந்த இடத்துல கோவத்தை காட்டும் போது கூட கொஞ்சம் அன்போடு காட்டுங்க. கோவத்தை வந்து அப்படியே அப்ரூட்டா எனக்கு இவ்வளோ கோவம் வரும் நான் காட்டிடுறேன் அப்படின்னு பண்ணாதீங்க. ஸோ அந்த இமோஷனல் பேலன்சிங் இந்த மாதம் கண்டிப்பாக தேவை. மிச்சப்படி எல்லாமே நீங்களே வந்து மற்றவங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு தனியாக யாரும் வந்து சொல்லணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கே எல்லாமே புரியும், உங்களுக்கே எல்லாமே தெரியும். ஸோ அந்த இமோஷ்னல் பேலன்ஸாக இருக்கிறத மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. மற்றவங்க மேலே கோபம் காட்டும் பொழுது கூட கோபத்தின் வெளிப்பாடாக உண்மையை மட்டும் காட்டுங்க. ஒரு தவறான விஷயத்துக்கு கோவப்படாதீங்க, ஒரு பொய்யான விஷயத்துக்கு கோவப்படாதீங்க. அடுத்ததா விருச்சிக ராசி நேயர்களுக்கு பிரபஞ்சம் சொல்லக்கூடிய தை மாதத்திற்கான ஆசீர்வாதங்கள் என்னன்னு நம்ம பார்க்கலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு பிரபஞ்சம் சொல்லக்கூடிய ஆசீர்வாதமானது ஸோ 4 ஆஃப் கப்ஸ். விருச்சிக ராசி நேயர்கள், நீங்கள் வந்து ஆல்ரெடி நிறைய இடத்துல காயப்பட்டிருக்கலாம். இனிமேலும் இது வேண்டான்னு சொல்லி ஒதுக்கியிருப்பீங்க. ஸோ எல்லா விதமான யூனிவர்ஸ் வந்து உங்களை டேப் பண்ணி எழுப்புது. நீ வந்து தோத்து தான் போயிட்டேன்னு நீ நம்புற, ஆனால் அது லெசனாக தான் உனக்கு கொடுத்துருக்கேன், நீ இன்னும் தோத்து போகல, நீ ஜெயிக்கிறதுக்கான வழிமுறைகளை நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி இந்த பட்டர்ஃப்ளை வந்து உங்களை எழுப்ப போகுது. உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்க போகிறாங்க யூனிவர்ஸ். நீங்கள் வந்து இன்னுமே நான் வந்து இவ்வளோ எஃபர்ட் போட்டேன், இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இவ்வளோ எஃபர்ட் என்னுடைய ரிலேஷன்ஷிப்பில் போட்டேன், தொழிலில் போட்டேன், எல்லாத்துக்குமே யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு ஹாப்பினஸை கொடுக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கக்கூடிய மாதமாக இது இருக்குது. கரெக்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்பொழுது நம்ம கரெக்டாக அதை கிராப் பண்ணிக்கணும். ஸோ அந்த கரெக்டான டைம்க்காக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கான கரெக்ட் டைம். வர ஆப்பர்ச்சுனிட்டியை கிராப் பண்ணி ஹாப்பியாக லீட் பண்ணுங்க. Thank you. அடுத்ததா தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த பிரபஞ்சம் சொல்லக்கூடிய வழிநடத்தல் என்ன, பிரபஞ்சம் சொல்லக்கூடிய ஆசீர்வாதம் என்ன, இந்த தை மாதத்திற்காக உங்களுக்கு பிரபஞ்சம் சொல்லக்கூடிய வழிநடத்தல் என்னன்னு நம்ம பார்க்கலாம்.
ஸோ ரொம்ப அழகான கார்டு இது. ஆக்சுவலாக தனுசு ராசி நேயர்களுக்கு மூன் கார்டு வந்திருக்கு. ஃபஸ்ட்டு இந்த மூன் கார்டில் சொல்லணும்னா, உங்களை சுற்றி இருந்த எதிரிகள் போக போகிறாங்க. தேர்ட் பர்சன் இன்வால்மெண்ட்டாக இருக்கட்டும், தேர்ட் பர்சன் மூலியமாக வந்திருந்த பிரச்சனைகள்லாம் நீங்க போகுது. ஒரு ஹார்மனி வரப்போகுது, ஒரு பீஸ் வரப்போகுது, ஒரு நிம்மதியான சூழல் உங்கள் லைஃப்பில் வரப்போகுது. ஒரு நிம்மதி, சந்தோஷம், அது பணமாக இருக்கட்டும், உடல் ஆரோக்கியமாக இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு நிம்மதியான சூழல் இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்க போறாங்க. தேர்ட் பர்சனால இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்க போகுது. ஒரு சந்தோஷமான ஹாப்பியான மூமெண்ட்டை நீங்க பார்க்க போறீங்க. அடுத்ததா மகர ராசி நேயர்களுக்கு பிரபஞ்சம் சொல்லக்கூடிய ஆசீர்வாதம் என்னன்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ மகர ராசி நேயர்களுக்கு இந்த பிரபஞ்சம் சொல்லக்கூடிய ஆசீர்வாதமானது, புது பர்சன் நீங்கள் இன்வைட் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணுங்க. உங்கள் லைஃப்பில் உங்கள் வீட்டில் பெட் இருக்குது அப்படின்னும் பொழுது அந்த பெட்டை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. புதிய முயற்சிகளில் கொஞ்சம் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனத்தோடு நடந்துக்கோங்க. கொஞ்சம் அவேர்னஸோட இருங்க. பொறுமையாக செயல்படுங்க. எடுத்த உடனே பதட்டப்பட்டு போட்டு உடைக்காதீங்க. பொறுமையாக கையாளுங்க. எது இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணுறதால நம்ம தோற்று போயிடுறோன்னு நினைக்காதீங்க. அந்த ஸ்லோ டவுன் வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இந்த தை மாதம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க. ரொம்ப ஃபாஸ்ட் டிசிஷன்ஸும் ஃபாஸ்டான ஆக்ஷனும் இந்த மாதம் உங்களுக்கு செயல்பாட்டுக்கு நல்லது கிடையாது. அடுத்ததா கும்பராசி நேயர்களுக்கு பிரபஞ்சம் சொல்லக்கூடிய தை மாதத்திற்கான ஆசீர்வாதங்கள் என்னன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு அழகான ஒரு கார்ட்ஸ் 9 ஆஃப் பென்டகல்ஸ் வந்திருக்கு. ஸோ நிறைய பேர் வந்து உங்களுடைய ஃபேமிலி சப்போர்ட் நீங்கள் இந்த மாதம் வாங்குவீங்க. ஃபேமிலியில இருந்து வந்த இந்த டிஸ்பியூட்ஸ் நிறைய கம்மியாகும். அது சொத்து விவரமாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு செப்பரேஷன்ல நீங்க இருக்கீங்கன்னா கூட ஃபர்ஸ்ட் ஃபேமிலியில உங்களுக்கு ஒரு ஹார்மனி அண்ட் பீஸ் வரப்போகுது. மெத்ததெல்லாம் அப்புறம். ஃபர்ஸ்ட் நீங்க இருக்கிற இடத்துல வந்து ஒரு நிம்மதியான சூழலை நீங்க கொண்டு வர போறீங்க. நீங்க ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல்லான பர்சனா இருக்கிறதுக்கான மாதமா இது இருக்க போகுது. உங்களுடைய தனித்துவமான யூனிக்னஸ் வந்து வெளிப்படக்கூடிய மாதமா இது இருக்கு. உங்களுடைய செயல்பாடுகளுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய மாதமா இது இருக்கு. ஸோ எல்லாமே வந்து கொஞ்சம் படிப்படியா சரியாகிறதுக்கான மாதமா இது தொடங்க போகுது. அடுத்ததா மீன ராசி நேயர்களுக்கு பிரபஞ்சம் சொல்லக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்னன்னு நம்ம பார்த்துடலாம். பிரபஞ்சம் இந்த மாதம் தை மாதத்திற்காக சொல்லக்கூடிய ஆசீர்வாதம் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா, ஸோ இதுதான். இது ஆல்ரெடி நம்மளுக்கு வந்த கார்டு தான். கப் King of cups. உங்களுடைய அறிவை பயன்படுத்துங்க, இமோஷன்ஸை பயன்படுத்தாதீங்க. அறிவை பயன்படுத்தி ஒரு சூழலை கையாள கற்றுக்கோங்க. இமோஷ்னலாக வீக்காக இருக்கீங்க, வீக்காக இருக்கீங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் கலைஞ்சிட்டு ஒரு இடத்த மெச்சூர்டாக, இன்னும் போல்ட்னஸாக, இன்னும் ஹாப்பியாக, இன்னும் நம்ம நாலேஜபிளாக அந்த சுச்சுவேஷனை நம்ம ஹேண்டில் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதம் ரொம்ப உங்களுக்கான மாதமாக இருக்க போகுது. மீனராசி நேயர்கள் இன்னும் தெளிவான மனநிலையில ஒரு சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணும் அப்படின்ற அந்த ஒரு கைடன்ஸை கொடுக்கக்கூடிய கார்டாக இருக்கு. ஸோ இந்த 12 ராசி நேயர்களுக்கு இந்த தை மாதத்திற்கான ரீடிங் எல்லோருக்குமே ஒரு ஹாப்பியான ஒரு சந்தோஷமான ரீடிங்காக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you so much. எல்லா விதமான சக்ஸஸும் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கட்டும். ஹாப்பி தை மாதத்திற்கான ஹாப்பி மூமெண்ட்ஸ் உங்கள் லைஃப்பில் நடக்கட்டும். Thank you so much.